குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இன்று இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்கவிருக்கிறோம் என்றால், மிகுந்த மனக்கவலையில் இருக்கும் சிம்ம ராசியினருக்கான மிகச்சிறந்த வாழ்வியல் பரிகாரங்களை பற்றிய தெளிவான விளக்கங்களை காண உள்ளோம். நான் சொல்லும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் செய்தால் போதும், உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் தவிடு பொடியாகும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. என்னங்க சிம்ம ராசிக்காரங்க மட்டும் என்ன பாவம் செஞ்சோம்? சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பார்த்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்தாலும் சரி, அனைத்து பலன்களுமே சிம்ம ராசிக்கு மட்டும் பிரச்சனைகள் தருவதாகவே இருக்கு. ஏதோ ஒரு கிரகம் சரியில்லை என்றால் பரவாயில்ல, ஆனால் அனைத்து கிரகங்களுமே எங்களையே சுத்தி சுத்தி அடிச்சா நாங்க என்னதாங்க செய்கிறது? வாழ்க்கையில் எங்க திரும்பினாலும் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, அடிக்கடி உடல்நல தொந்தரவு, தீராத கடன் பிரச்சனை, அவமானங்கள், தொழிலில் நஷ்டம், தவிர்க்கவே முடியாத அதிகப்படியான பண விரயம், மாணவர்களுக்கு படிப்பில் பிரச்சனை, இந்த பிரச்சனைகளால் தீராத மனக்கவலை. ஏன் எனக்கு மட்டும் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம், ஏன் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற அளவிற்கு வாழ்க்கையையே வெறுத்து விரக்தி நிலையில் இருக்கும் எங்களுக்கு என்றுதான் விடிவு காலம் என்னும் உங்களின் மனக்குமுறலுக்கெல்லாம் மிக மிக எளிய தீர்வு. ஆம், சிம்மராசி என்பர்களே, கவலைப்படாதீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்வில் நான் சொல்ல போகும் சிறு சிறு விஷயங்களை மட்டும் செய்து பாருங்கள். உங்களின் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி கிடைக்கும். அடுத்த ஒரு வருடத்திற்கு ராசியில் கேது, ஏழில் ராகு, கடந்த 2.5 ஆண்டுகளாக கண்டக சனி, அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு அஷ்டம சனி என இவை அனைத்திற்கும் மிக மிக எளிய பரிகாரங்கள். சரி, அவை என்ன, அதை முதலில் சொல்லுங்கள் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. சரி, அந்த பரிகாரங்கள் யாவை என்றால், உங்களின் வண்டி வாகனங்கள் நல்ல கண்டிஷனில் உள்ளதா, பிரேக் சரியாக இருக்கிறதா, டயரில் காத்து உள்ளதா, பெட்ரோல் இருக்கிறதா போன்றவற்றை அடிக்கடி கவனித்துக் கொள்ளவும் மற்றும் வண்டியை சரியான நேரத்திற்கு சர்வீஸ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முறையான 8 மணி நேர தூக்கம், ஆரோக்கியமான உணவு முறை, உடற்பயிற்சி, தியானம், யோகா போன்றவைகளை ஒரு நல்ல வாழ்வியல் மாற்றங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். முடிந்தவரை செலவுகளை தவிர்த்து சிறுக சிறுக பணத்தை சேமியுங்கள். சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வணங்கி வாருங்கள். தினமும் காலையில் விநாயகரை வணங்கிவிட்டு உங்களின் அன்றைய நாளை தொடங்குங்கள். உங்களின் கையில் உங்கள் குலதெய்வத்திடம் பூஜித்து பெற்ற கயிற்றை கட்டிக்கொள்ளுங்கள். எப்போதும் வண்டியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நான் மேற்கூறிய இந்த சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் வாழ்வியல் மாற்றங்களாக உங்கள் வாழ்வில் புகுத்தி பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இதையே உங்களின் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்விலும் பல நல்ல மாற்றங்கள் கூடிய விரைவில் மலரும்.
கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.